பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் செய்து விளையாடி வரும் இலங்கை அணி முதல் ஒருநாள் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்நிலையில் பாகிஸ்தான் குண்டுவெடிப்பை தொடர்ந்து பாதுகாப்பு கருதி நாடு திரும்ப இலங்கை Cricket வீரர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் பாகிஸ்தான் அரசு பாதுகாப்பு அளிப்பதாக உறுதி தெரிவித்திருப்பதால் வீரர்கள் நாடு திரும்புவதற்கு இலங்கை Cricket வாரியம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. அடுத்ததாக 2, 3வது ஒருநாள் போட்டிகள் முறையே இன்று மற்றும் 15ஆம் தேதிகளில் விளையாடுகிறது. அனைத்து போட்டிகளும் ராவல்பிண்டி திடலில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் ராவல்பிண்டி அருகே உள்ள இஸ்லாமாபாத்தில் நவம்பர் 11ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கார் வெடிகுண்டு தாக்குதலில் 12 பேர் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு காரணமாக 8 வீரர்கள் நாடு திரும்புவதற்கு இலங்கை Cricket வாரியத்திடம் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு அடுத்த 2 ஒருநாள் போட்டிகளை ரத்து செய்துவிட்டு இலங்கை வீரர்கள் நாடு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் போட்டிகளை ரத்து செய்துவிட்டு வீரர்கள் நாடு திரும்புவதற்கு இலங்கை Cricket வாரியம் மறுப்பு தெரிவித்திருப்பது வீரர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாகிஸ்தான் அரசு முழு பாதுகாப்பு அளிப்பதாக உறுதி செய்திருப்பதாகவும் முடிவை மீறி வீரர்கள் நாடு திரும்பினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் இலங்கை Cricket வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.